ம்.
தண்ணி தண்ணி மட்டும் நீ கழுவுனா போயிடும். என்னம்மா கழுவுனா போயிடுமா?
ம் அதே க கருப்பு கலர்லேயே இருக்கே.
எது இந்த மேலே உடம்பா?
ஆ.
உடம்பு போகாது, தேய்க்கணும்.
உப்பு மஞ்சத்தூள் போட்டு தேய்ச்சோம்னா போகுமா?
இல்லை கல்லில் போட்டு தேய்க்கணும்.
ஏ ஆ.
இப்படி இருக்குல்ல,
நான் இன்றைக்கி தான் மொத மொதன்னு எடுக்கிறேன் இந்த மீன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டா பார்ப்போம்.
சூப்பராக இருக்கும். முழு மீனை வச்சு இப்படி தேய்க்கணும்.
ஏன்னா இதை எடுத்ததே கிடையாது. முள் நிறையா இருக்குமா இதில்?
முள் இருந்தால் அந்த சைடு முள் தான்ப்பா இருக்கும். இந்த சைடு முள் இந்த இது வரல இருக்கும்.
ஆ.
அதை அப்படியே வெந்தோடனே எடுத்து போட்டலாம். இது அங்கே வெந்தோடனே எடுத்து போட்டலாம். அப்படியே கலந்து இந்த நடு சதையை எடுத்தோம்னா இந்த முள் அப்படியே எடுத்து கீழே போட்டு அப்படியே இதை மட்டும் எடுத்து சாப்பிடலாம். முள் வேலையே இல்லை. இதாட்டம் குழம்பு டேஸ்ட்டு எதுவும் இருக்காது.
ஆ. குழம்பு வைக்கல, பொறிக்க தான் போகிறேன்.
பொரிச்சாலும் நல்லா இருக்கும்.
ஆமாம். கொ கொ- நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வேறயா, அதனால் பொரிச்சு மட்டும் கொடுத்துர்லாம்.
ஆ ஆ
எடுக்கல, அதுக்கு தான் எடுப்போமா வேணாமான்னு ரெண்டு யோசனையில் இருந்தேன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வேற அப்படின்ட்டு.
ஆ இது நல்லா இருக்கும்.
சரி சாயந்தரம் நேற்றே நீ சிக்கன் கேட்டியா என் மகன், அதனால் சரி வந்தோடனே பொரிச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க ஆளுக்கு ரெண்டு.
ஆ
ஏன்னா நாலு பீஸ் தானே இருக்குது.
பொடியை போட்டு பொடியை போட்டு வச்சுக்கப்பா.
ஆ.
பொடியை போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ஊறிடும்.
ம் ம் ம்.
ஊறிச்சுன்னா அப்புறம் எடுத்து நீ போட்டோன்னே எடுத்து கொடுத்துக்கலாம்.
ம்.
வந்தோடனே ஃபுல்லாக சாப்பிட்டுக்கோங்க.
ம். இந்த மீன் பேர் என்னது?
இல்லை ஜிலேபி, ஜிலேபி கெண்டை.
செலேபி. ஆ ஆ.
இது ஆளில் ஒவ்வொரு மீனை போட்டு குழம்பு வச்சுக்கோன்னு தானே குழம்பு செம்மையாக இருக்கும்ல.
ஆ.
ஆ.